வணக்கம். எழுத்தாளர் புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய மகாமசானம் என்ற ஒரு சிறுகதையை பற்றி நம்ம இதில் பார்க்கலாம். அது என்ன மகாமசானம் அப்படின்னு பார்த்தோன்னா, மசானம் அப்படின்னா சுடுகாடு, மகாமசானம் அப்படின்னா பெரிய சுடுகாடு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இவர் எதை மகாமசானம் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு, எதை மகாமசானம் அப்படின்னு சொல்லி எதை பெரிய சுடுகாடுன்னு சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தோன்னா, நம்முடைய சென்னை மாநகர் இருக்குல்ல, அதை தான் சொல்ல வராரு. அதுக்கான காரணம் அதோடைய நெருக்கடியான அந்த நகர அமைப்பு, மக்களுடைய அவசர அவசரமான பரபரப்பான அந்த வாழ்க்கை முறை, இன்னொரு மனிதரை பற்றி யோசிக்காத ஒரு மனித நேயமற்ற ஒரு அந்த செயல்பாடு, அந்த அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை, அதெல்லாம் வச்சு தான் மகாமசானம் அப்படின்னு சொல்லி இந்த கதைக்கு பேர் வச்சிருக்கிறாரு. 1940 காலகட்டத்தில் எழுதப்பட்ட கதை தான் அந்த மகாமசானம் அப்படிங்கிறது. கதையுடைய தொடக்கம் பார்த்தீங்கன்னா, அந்த நெருக்கடியான நகர அமைப்பை சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது இந்த கதையோடைய கதைக்களம், இந்த கதை எங்கே நிகழுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மவுண்ட் ரோடு பகுதியைத்தான் இந்த கதை வந்து கதைக்களமாக வச்சு போகுது. கதையுடைய துவக்கத்தில் புதுமைப்பித்தன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த சென்னை மாநகர், அந்த மவுண்ட் ரோடு, அந்த பகுதியினுடைய நெருக்கடியான அந்த போக்குவரத்து நெரிசல் மிக்க அந்த தன்மையை வந்து பதிவு பண்ணுறாரு. இந்த சாலைகள்லாம் எதுக்கு போட்டாங்க? மாலை நேரம் ஆனால் போதும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிட்டும் இடி வாங்கிக்கிட்டும் போகிறதுக்கு தான் இந்த மாதிரி சாலைகள்லாம் போட்டாங்களா? இதுதான் நாகரிகமா? அதுவும் 4-5 சாலைகளெல்லாம் ஒன்றா சந்திக்கிற இடமெல்லாம் ரொம்பவே சகிக்க முடியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அதனுடைய நெருக்கடி தன்மையை வந்து விமர்சிக்கிறாரு. அப்புறம் அந்த ஒற்றை வழி போக்குவரத்து, ஒன்வே ரோடு, அந்த பாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரோடு சாலைகள்லாம் ரொம்ப நெரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுக்கு ஒரு உவமை ஒன்று சொல்கிறாரு. தண்ணி கரையை தாண்டி பீச்சி அடிக்கிறத அணை மேலே ஏறி நின்று பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய உயரமான கட்டடங்கள் மாரி மேலே நின்று பார்த்தோன்னா அந்த தண்ணி வந்து கரையை தாண்டி அடிக்குதுல்ல, அது மாதிரி வாகனங்களோட போக்குவரத்து வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அடித்தட்டு வறுமை நிலையில் இருக்கக்கூடிய மக்களையும் காட்சிப்படுத்துகிறாரு. மாம்பழம் விற்கக்கூடிய பெண்கள், குஷ்ட நோய் வந்த பிச்சைக்காரர்கள், மாற்றுத்திறனாளி பிச்சைக்காரர்கள், விலைமாதர்கள், இந்த மாதிரியான ரொம்ப அடித்தட்டு வறுமையில் இருக்கக்கூடிய மக்களை பற்றியும் அதை காட்சிப்படுத்துகிறாரு கதையில். இந்த மாதிரியெல்லாம் அந்த மவுண்ட் ரோடு வந்து இருக்குது.
இந்த மாதிரியான அவசர அவசரமான பரபரப்பான நெருக்கடியான இந்த மவுண்ட் ரோட்டு பகுதியில் ஒரு பிச்சைக்காரர், என்ன வயசான பிச்சைக்காரர், உணவு இல்லாமையும் வயசுனாலையும் ரொம்ப உடல்லாம் சூம்பி போய் சாக கிடக்கிறாரு. கிட்டத்தட்ட செத்துட்டு இருக்காரு. முக்கால்வாசி உயிர் வெளியில் போயிடும், ஒரு கால்வாசி உயிர் மட்டும் இருக்கும். அவர் புதுமைப்பித்தன் இந்த கதையில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவன் செத்து கொண்டிருந்தான், சாவகாசமாக செத்து கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன் முக்கால்வாசி உயிர் வெளியே போயிடும், ஒரு கால்வாசி உயிர் மட்டும் வெளியில் போகாமல் போராடிக்கிட்டு இருப்பார். உயிருக்காக இல்லை, உயிர் விடுறதுக்காக போராடிக்கிட்டு இருப்பார் இந்த வயசான பிச்சைக்காரர். மக்கள் யாருக்கும் பார்க்க நேரம் இல்லை, விருப்பமும் இல்லை. அவங்க பாட்டு அவசரமான அவங்களுடைய அந்த வாழ்க்கையில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பிச்சைக்காரர் மட்டும் என்ன செய்கிறாருன்னா, அவருக்கு தண்ணி வாயில் தண்ணி ஊற்றணும்னு சொல்லி குவளையில் தண்ணி எடுத்து ஊற்ற முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்னால ஊற்ற முடியலை, இவர்னாலையும் எந்திரிக்க முடியல, அவர்னாலையும் என்னை தூக்கி விட்டு ஊற்றுறதுக்கு அவர்னாலையும் முடியலை, முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இவருக்கு கிட்டத்தட்ட முக்கால்வாசி உயிர் போயிடும். கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒளி மங்கி போயிடும், உதடு பார்த்தீங்கன்னா நீல நிறத்துக்கு மாறிடும், சுயநினைவு எதுவுமே இருக்காது. இந்த இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக செத்துட்டு இருக்காரு அந்த வயசான பிச்சைக்காரர். இந்த மாதிரி சாக கிடக்கிற ஒரு பிச்சைக்காரருக்கு இன்னொரு பிச்சைக்காரர் தண்ணி வாயில் தண்ணி ஊற்ற முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ட்ராம் வண்டி, அதாவது தண்டவாளத்தில் செல்லக்கூடிய வாகனத்தை வந்து ட்ராம் வண்டி அப்படின்னு சொல்லுவோம். அந்த ட்ராம் வண்டிக்காக ஒரு அப்பாவும் மகனும் காத்துட்ருப்பாங்க. அந்த அப்பாவுக்கு ஒரு 30 வயசு இருக்கும், அவருடைய மகளுக்கு ஒரு 4-5 வயசு இருக்கும். ரெண்டு பேரும் அந்த வண்டிக்காக காத்துட்ருப்பாங்க. அந்த சாலைக்கு ஆப்போசிட்டில் எதிரில் மாம்பழம் விற்றுட்ருப்பாங்க ஒரு அம்மா. அந்த பொண்ணோட அப்பாவுக்கு அந்த மாம்பழத்தை பார்த்தோன்னே வாங்கணும், இன்னும் நல்லாயிருக்கு வாங்கணும்னு சொல்லி ஒரு ஆசை. என்ன சொல்கிறாரு, அவங்க மகளை ரோடு அப்புறம் அவசர பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்காங்க, அதில் சின்ன பிள்ளையும் கூப்பிட்டு எப்படி ரோடை வந்து கடக்கிறது. அதனால் என்ன சொல்கிறார் அந்த அப்பா, அம்மா நீ இங்கேயே இரு, நான் போய் மாம்பழம் வாங்கிட்டு வரேன், நீ ரோடை தாண்டி வந்தேன்னா உனக்கு கிடையாது, பழம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரிப்பா நீ போயிட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி இந்த பாப்பா சொன்னோடனே அந்த குழந்தைய விட்டுட்டு இவர் ரோடை கடந்து மாம்பழம் வாங்குறதுக்காக போகிறாரு. இந்த குழந்தை அப்போ என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிவப்பு நிற மோட்டாரு பைக்கை வந்து பார்த்துட்டு அதை பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்குது. திடீர்னு இவங்க தான் அவசரத்துக்கு பிறந்தவங்க குண்டாக்க மாட்டாக்கா ஓடிக்கிட்டே இருப்பாங்கல்ல, இந்த சிவப்பு நிற அந்த மோட்டாரை ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்த அந்த குழந்தைய ஒரு ஆள் யாரோ இடிச்சு விட்டு போயிடுறாங்க போகிற வழியில். இந்த குழந்தை அப்படியே தள்ளாடி அட போங்கடா அப்படின்ட்டு ஒரு வண்டியை பார்த்துட்டு ஒரு குத்தமாக, நான் வண்டியை கூட பார்க்கல, இப்படி பைக் எதுவும் பார்க்கலன்னு சொல்லி ஒரு ஓரமாக ரோட்டு ஓரமாக போய் ஒரு மதிலில் சாஞ்சு நின்று பாக்கெட்டில் கையை விட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம்.
இப்போ அந்த மதில் ஓரமாக வந்து நின்ன குழந்த எதை பார்க்குது அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த செத்துக்கிட்டு இருந்தார்ல ஒரு பிச்சைக்காரர், அவரையும் அவருக்கு தண்ணி ஊற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த இன்னொரு பிச்சைக்காரரையும் பார்க்குது. பார்த்து குழந்தை வித்தியாசமாக பார்க்குது. இது என்ன அதிசயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்குது. நமக்கு அம்மா வந்து ஒரு டம்ளரில் பால் கொடுப்பாங்க. வேணாம் அப்படின்னு நான் சொன்னோன்னா மண்டையில் அடித்து வற்புறுத்தி குடின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்பா வேணாம்னு சொன்னால் அம்மா கொடுக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க. பெரியவங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. சின்னவங்க நமக்கு தான் இல்லை. ஆனால் இந்த பிச்சைக்காரர், இந்த பெரியவர் எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லாமல் இருக்கார்? அவர் அந்த காட்சியை பார்த்து இந்த குழந்தை வந்து இப்படி நினைக்குது, வேணாம்னு சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது, ஆனால் அவர் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு, அவரும் வற்புறுத்தி ரொம்ப போய் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்குது. பக்கத்தில் போய் நேராக அந்த பிச்சைக்காரனுக்கு பக்கத்தில் போய் இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, வாயை தண்ணி குடிக்கிற மாதிரி வாயை கூச்சி வச்சு கையில் வந்து மெதுவாக ஊற்றுங்க, டம்ளர் மாதிரி டம்ளர் கையில் பிடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு, மெதுவாக ஊற்றுங்க, மெதுவாக மெதுவாக அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த இன்னொரு பிச்சைக்காரர் தண்ணி ஊற்றுறாரு பார்த்தீங்களா வாயில், அவர் இருந்துட்டு நீ போம்மா, இங்கெல்லாம் வரக்கூடாது, நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அவனால் ஊற்ற முடியலை. ஒன்று அவர் ஊற்றுனாருன்னா ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக தண்ணியாயிருது, இல்லைன்னா அந்த குவளையை விட்டு தண்ணீரே வெளியே வர மாட்டேங்குது. அந்த அவருக்கு அந்த பழக்கம் இல்லை. அப்படி அந்த மாதிரி சொல்லி அந்த மாதிரி காட்சி வந்து இருக்குது. அதை பார்த்துட்டு அந்த குழந்தை என்ன பண்ணுது, கையை வாயை குவிச்சு வச்சுக்கிட்டு மெதுவா மெதுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு இன்னொரு பிச்சைக்காரன் இருந்துட்டு, ஏம்மா நீ போம்மா, இங்கெல்லாம் வரக்கூடாது போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. குழந்தை இருந்துட்டு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குது. இல்லைம்மா இவர் சாவுறாருமா, நீ போம்மா, இங்கே இருக்கக்கூடாது, நீ போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சாவுறதுன்னா என்னதுன்னு கேட்குது. செத்துட்டு இருக்காருமா இவர், போம்மா அப்படின்னு தலையை வந்து கொலக் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, சிக்னல் கொடுத்து புரிய வைக்கிறாரு. தலையை கொலக்குன்னு போட்டு இந்த மாதிரி செத்துட்டு இருக்காருமா போம்மா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே குழந்தை இவர் கொலக் அப்படின்னு சொல்லி செஞ்சார்ல, அதை பார்த்துட்டு குழந்தைக்கு திரும்பி இன்னொரு வாட்டி இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திரும்பி இந்த குழந்தை போய் கேட்டிருக்கு. நேரங்காலம் தெரியாமல் என்ன இருந்தாலும் செத்துட்டு இருக்காப்புல, இந்த குழந்தை என்ன இப்படி பண்ணுது அப்படின்னு இல்லாமல் சரின்ட்டு இவர் தண்ணி ஊற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அந்த உயிரை விட்டுக்கிட்டு இருந்தார்ல பிச்சைக்காரரு, அவர் பக்கத்தில் சில காசெல்லாம் இருக்குது. அதை பார்த்துட்டு இருந்த குழந்தை என்ன பண்ணுது, தண்ணி ஊற்றுனார்ல அந்த பிச்சைக்காரங்கிட்ட, நீ இது இவருக்கு பட்டாணி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லுது. உடனே அவர் வந்துட்டு உன்கிட்ட காசு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இந்த குழந்தை வந்து காசு எடுத்து கொடுக்குது. கொடுத்து வாங்கிக்கிடுவார் அவர். வாங்கிட்டு அப்போ தான் ஒருத்தன் எவனோ வேகமாக போவாங்க கூட்டத்தில். போகும்போது ஒரு ஓரம்னா கீழே விழுந்துடும். அதை கூட கீழே விழுந்த காசை கூட பார்க்காம அவன் பாட்டுக்கு போவாங்க. அதையும் போய் அந்த பிச்சைக்காரன் போய் எடுத்துக்குவான். எடுத்துட்டு அவர் செத்துட்ருக்கார்ல, அவர்கிட்ட வந்து பாவா நான் போய் பால் வாங்கிட்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இவன் என்ன சொல்கிறானே அவருக்கு கேட்காது. அவர் செத்துட்டு இருப்பா, சுயநினைவு எதுவுமே இருக்காது. ஏதோ தண்ணி வாயில் தண்ணி விழுந்தால் போதும், அதை குடித்தா போதும், அந்த இது மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த ஒரு சிந்தனையும் அந்த செத்துட்டு இருக்கக்கூடிய பிச்சைக்காரருக்கு கிடையாது. இவர் காசு வந்தோடனே என்ன பண்ணாரு, போய் பால் வாங்கிட்டு வரேன், போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன் பாவா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். போனோடனே இவன் இந்த குழந்தைய போன்னு சொல்லுவார், நீ போம்மா அப்படின்னு சொல்லுவார். இந்த குழந்தை ரெண்டு காலையும் இப்படி விரித்து வச்சுக்கிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லும். அது யார் சரியான குட்டி சாத்தானா இருப்பா போல அப்படின்ட்டு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு போயிடுவார் அவர். இவர் அப்போ இவர் போன பின்னாடி செத்துட்டு இருக்கார்ல, இவர் திடீர்னு ஒரு ஈ வந்து உதத்துல வந்து உக்காரும். இவர் உதட வந்து லைட்டாக நெளிப்பார். இது பார்க்குறதுக்கு குழந்தைக்கு ரசிக்கும், ஐ ஐ அப்படின்னு சொல்லி ரசிக்கும். அப்புறம் ஒரு ஈ வந்து இவரோட கண்ணோட மணியில் உட்காரும், கண்ணு அசையாமல் அப்படியே இருக்கும். அதாவது செத்துட்டாரு அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி இந்த காட்சி வந்து இருக்கும். அப்போதே இவ்வளோ நேரம் ஆச்சுல, அவங்க அப்பா மாம்பழம் வாங்க போனார்ல, அப்போ போனவர் இப்போத்தான் வராரு. வந்து பிடிச்சி கத்துறாரு, எங்கே போனவனே எங்கெங்கே தேடுறாரு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. கத்திட்டு குழந்தை தூக்கிட்டு போகிறாரு. அந்த குழந்தை அந்த மாம்பழத்தை மோந்து பார்த்துட்டு ஹா மணமாக இருக்குது, மணக்குது நல்லா அப்படின்ட்டு அப்படியே போகுது. கதை இதோட முடியுது. இது மூலமாக இந்த கதை மூலமாக புதுமைப்பித்தன் அவர்கள் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஒரு ஏன் இந்த கதைக்கு மகாமசானம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு அப்படின்னா, மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தரை பற்றி யோசிக்காமல் ஒரு அவசர அவசரமான பரபரப்பான ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொண்ட ஒரு நகரம் ஒரு மகா மசானமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அந்த கதைக்கு மகாமசானம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாரு. இதுதான் இந்த கதையோட இது. சைடு கட்டிங் வந்து நான் கொடுக்குறேன், அதை வச்சு நீங்கள் தேர்வுக்கு வந்து நல்லபடியாக எழுதிக்கோங்க. நன்றி.